சார், அடுத்த ஒரு முக்கியமான கொஸ்டின், இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கொஸ்டின். இண்டஸ்ட்ரி பில்டிங், தொழிற்சாலை கட்டிடம் அனுமதி பெறுவது எப்படி, அதை பற்றி சொல்லுங்க சார்.
Industry Building Approvals இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா தமிழ்நாடு அரசும் நம்ம இயக்குனர் நகர ஊரமைப்பு இயக்ககம் சென்னை அவர்களும் இந்த இண்டஸ்ட்ரி அப்ரூவலை வந்து ரொம்ப சுலபமாக உடனடியாக வந்து அதுக்கு வந்து அப்ரூவல் கொடுக்கணுங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. இண்டஸ்ட்ரி பில்டிங்கை பொறுத்தவரையிலும் வந்து மர அறுவை மில்லு, இல்லை வந்து ரைஸ் மில்லு, இப்படி பல வகையான விஷயங்கள் இருக்குது. அதுக்கு நீங்கள் வந்து பதிவேற்றம் செஞ்சீங்கன்னா ஆன்லைனில் வருவாய்த்துறை ஆவணங்கள், அணுகுசாலை இதெல்லாம் வச்சு நீங்கள் பதிவேற்றம் செஞ்சீங்கன்னா உடனடியாக நீங்கள் வந்து அதை ப்ராசஸ் பண்ணணும்னு சொல்லி இயக்குனர் வந்து அதில் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. ரொம்ப சுலபம் அது. ஈஸியாக நீங்கள் வந்து அந்த செக்லிஸ்ட் படி நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஆன்லைனில் பதிவேற்றம் பண்ணீங்கன்னா அனுமதி ரொம்ப சுலபமாக கிடச்சிரும்.
இந்த இண்டஸ்ட்ரியை பற்றி நிறைய வகைகள் சொல்கிறாங்க. Green industry, orange industry, red industry அப்படின்னா என்ன சார்? முதல்ல அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க சார்.
நகர ஊரமைப்பு இயக்ககத்தில் வந்து ஆரஞ்சு, க்ரீனு, ரெட்டுன்னு வகைப்பாடு பிரிக்கப்பட்டு இந்தந்த ஆரஞ்சில் இந்தந்த இண்டஸ்ட்ரீஸ்லாம் பண்ணலாம், க்ரீனில் இந்தந்த இண்டஸ்ட்ரீஸ்லாம் பண்ணலாம், ரெட்டு அபாயகரமான பகுதி அதில் இந்தந்த இண்டஸ்ட்ரீஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து சில வந்து ரூல்ஸ் இருக்குது. இதை மேற்கொண்டு நீங்கள் நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் வந்து விண்ணப்பம் செஞ்சீங்கன்னா அனுமதி கிடைக்கும். ஸோ ஆரஞ்சு, க்ரீனு, ரெட்டுங்கிறது ஒரு வகைப்பாடு. இந்தந்த பகுதியில் இதெல்லாம் பண்ணலாம், இது எதுக்கு இந்தந்த ரூல் இருக்குது அப்படிங்கிறது. அது நீங்கள் உங்களுடைய தொழிற்சாலையோட வகைப்பாடுக்கு தகுந்த மாதிரி சில விதிகள்லாம் மாறும். அந்த விதிகளின்படி நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சு நீங்கள் அனுமதி பெற்றுக்கொள்ளலாம்.